Theni Anandam சில்க்ஸின் சுபாலயா, சுபமும் லயமும் கலந்து நெய்த காஞ்சிப்பட்டு.
மாங்கல்யம் தந்து நானேனா மனசுக்குள்ளே கேக்குதே.
வணக்கம். நம்முடைய g gnanasambandan YouTube சேனலில் இந்த திங்கட்கிழமை தோறும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த தன்னூக்கம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செயல்பாட்டை, அதாவது என்ன அப்படின்னா மோட்டிவேட் பண்ணுற மாதிரி நம்மை நாமே உற்சாகப்படுத்திக் கொள்ளுதல், மண்டே மோட்டிவேஷனுங்கிற பேரில் நம்ம வந்து அதை பேசிட்டு வர்றோம். நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி இதை பேசுகிறப்ப நான் முதல்ல உற்சாகமாகிறேன். நான் உற்சாகமானா தான் மற்றவர்களை நான் என்னால் உற்சாகப்படுத்த முடியும். ஒரு இசைக்கலைஞன் அதில் லயிக்கிற போது தான் அந்த இசை மற்றவர்களை ஈர்க்கும். இதுதான் உண்மை. இந்த மண்டே மோட்டிவேஷனில் நம்ம சொல்கிற ஏதாவது ஒரு செய்தி யாரையாவது சென்று அடைஞ்சு அது அவர்களுடைய உயர்வுக்கு காரணமாக இருந்தால் அது நமக்கு ஒரு பெருமை தானே. இப்போ உதாரணமாக நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, காலம் சில விஷயங்களை தீர்மானிக்குது அப்படிங்கிறோம். காலம்னு ஒன்று இருக்கா அப்படின்லாம் கேட்குறோம். இருக்குது. ஏன்னா மனிதர்களுடைய அந்த கடைசி நேரத்தை எப்படி சொல்கிறாங்கன்னா, அவர் காலமானார் அப்படிங்கிறாங்க. அந்த டைம்லெஸ் அப்படிங்கிறான். அதாவது நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் இதெல்லாம் தாண்டி அவர் என்ன ஆகிறாருன்னா காலத்தோட காலமாக கலந்துடுறார் அப்படிங்கிறோம். இது ஒரு காலம் என்பது என்ன, சூழலா, கடவுளா, சக்தியா, என்ன எனர்ஜியா, எது வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் அது சிலரை தீர்மானிக்குது. எப்படி? இது உங்கள் நம்பிக்கைங்க அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் நான் ஒத்துக்கிறேன். உ.வே. சாமிநாத ஐயர் கும்பகோணத்தில் ஆசிரியராக வேலை பார்த்தபோது அவரோட எத்தனையோ பேர் வேலை பார்த்துருக்கலாம். ஆனால் இவர் ஒரு ஆள் மட்டும் எதுக்காக ஊர் ஊராக ஓடி ஏடுகளை தேடி தமிழ் இலக்கியத்துக்கு உயிர் கொடுத்தார்? யோசிச்சு பாருங்க. அப்போ அவரை காலம் தேர்ந்தெடுக்குது. அப்படி காலம் தேர்ந்தெடுத்து தரப்படுகின்ற மனிதர்கள் பெரிய சாதனைகளை பண்ணுறாங்க. இப்போ உதாரணமாக இந்தியாவில் நோபல் பரிசு வாங்கினவங்க அப்படின்னு ஒரு பட்டியல் கொடுத்தீங்கன்னு வைங்களேன், யார் யாரெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா, இயற்பியலில் வந்து சர் சி ராமன், அதே மாதிரி அவருடைய குடும்பத்தில் இன்னொரு நோபல் பரிசு வாங்கின ஒருத்தரை பார்க்குறோம். அதுக்கடுத்து தாகூர் வந்து இலக்கியத்துக்காக, அதாவது நம்முடைய தேசிய கீதத்தை எழுதிய ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் நோபல் பரிசு வாங்கினார்னு பார்க்குறோம்.
அதுக்கு பிறகு நோபல் பரிசு வாங்கினுடைய பேரை பார்த்தோம்னா பல பேருக்கு மறந்து போயிடுது. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த அமர்த்தியா சென். அவர் வந்து 1998 பொருளாதாரத்துறையில் நோபல் பரிசு வாங்குறார். ஆனால் அவர் வந்து இந்திய சிட்டிசனாக இல்லை, அவர் லண்டனில் தான் இருக்கிறாரு. இருந்தாலும் அவருடைய அந்த வம்சாவளி அப்படின்னு பார்க்குறப்ப அவர் இந்தியர் அப்படின்னு ஒரு பெருமையாக நம்ம சொல்லிக்கிறோம். சரி, இப்போ இந்த பொருளாதாரத்தில் 98 அவர் வாங்கினது பிறகு 2002 இதே மாதிரி பொருளாதாரத்துறையில் நோபல் பரிசு பெற்ற ஒருத்தரை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அவர் யாருன்னு கேட்டால், அவர்தான் டேனியல் கானமன் என்கின்ற இஸ்ரேலிய அமெரிக்கர். இவர் வாழ்ந்த காலம் வந்து நமக்கு அந்த செகண்ட் வேர்ல்டு வாருடைய காலமாக இருக்குது. இவர் பொருளாதாரத்துறையில் இவருடைய சாதனைகளை பற்றி உலகமே பேசுது. குறிப்பாக இவருடைய தத்துவமே என்ன, இவர் கண்டுபிடிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடத்தை பொருளியல் அப்படின்னு அதை தமிழ் படுத்துகிறாங்க. அதாவது பிஹேவியரல் எக்கனாமிக் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லப்படுது. இந்த கட்டுரையை நமக்கு வந்து தந்திருப்பவர் யாருன்னா, இந்து தமிழ் திசை நாளிதழில் லீ வெங்கடாசலம் என்கின்ற பேராசிரியர். இவர் வந்து ஆர்பிஐயில் முதன்மை பேராசிரியராக இருந்திருக்கிறாரு. சென்னை வளர்ச்சி ஆராய்ச்சி மையத்தை சேர்ந்தவராக இருக்கிறார் இவர். இவர் எழுதின கட்டுரையில தான் டேனியல் கானமன் பற்றி பார்க்குறோம். சரி, இந்த பொருளாதார ரீதியான விஷயங்களை சொல்கிற போது உலக பொருளாதாரங்களை தீர்மானிக்கிறது யாரு, காலத்துக்கு ஏற்ப பொருளாதாரங்களை தீர்மானிப்பது யாரு அப்படிங்கிறலாம் நம்ம வரிசையாக பார்த்துக்கிட்டே வர்றோம். இவர் எழுதிய புத்தகங்களில் உலக புகழ்பெற்ற புத்தகம் எதுன்னு கேட்டால், மனிதர்கள் முடிவெடுக்கும் திறனை பற்றிய திங்கிங் ஃபாஸ்ட் அண்ட் ஸ்லோ. இந்த புத்தகம் தான் உலக மக்களால் பேசப்பட்ட புத்தகம், இன்றைக்கும் பேசப்படுற புத்தகம். அப்படி என்ன அதில் அவர் சொல்கிறாரு அப்படின்னா, சில விஷயத்தை விரைவாக முடிவெடுக்கணும், சில விஷயத்தை கொஞ்சம் நிதானமாக முடிவெடுக்கணும். இது என்ன பெரிய தத்துவமானு நீங்கள் கேட்கலாம். அவர் சொல்கிற உதாரணம் அருமையாக இருக்குது. அது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம டிரைவ் பண்ணிட்டு போகிறப்போ, ஓட்டிகிட்டு போகிறப்போ, வண்டி ஓட்டிகிட்டு போகிறப்ப, ஹைவேல போகிறப்ப பார்த்தீங்கன்னா, ஒரு காரை முந்துறதா இருந்தாலோ அல்லது எதிர வர்ற கார்லேருந்து விலகி போகிறதா இருந்தாலோ நாம் முடிவெடுக்கணும். முடிவெடுக்கணும் மட்டும் இல்லை, அதிவிரைவாக முடிவெடுக்கணும். ஏன்னா அவன் என்ன வேகத்தில் வர்றான்னு நமக்கு தெரியாது. அப்படி நம்ம சரியாக முடிவெடுக்கலைன்னா உடனடியாக நம்ம உயிருக்கு ஆபத்து ஏற்படும். அப்போ விரைவான அதிவிரைவான முடிவு சில நேரங்களில் எடுக்கணும். ஒன்று, இது ஃபாஸ்ட். ஸ்லோ அது என்ன? இப்போ நம்ம திருமணம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், திருமணம் பண்ணுறதையும் இதே வேகத்தில் எடுக்கலாமா?
பார்த்த உடனே பார்த்து உடனே வா கல்யாணம் போ, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போவோம் அப்படின்னு சொல்லி கூட்டு போய் கல்யாணம் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ நீண்டகால விஷயத்திற்கு நாம் மெதுவாக முடிவெடுக்க வேண்டும், விரைந்து முடிவெடுக்க வேண்டியதற்கு அதற்கேற்ப முடிவெடுக்க வேண்டும் என்று அவர் சொல்கிற இந்த உதாரணம் அவ்வளோ அருமையாக இருக்குது. இதுபோல் இன்னும் பல விஷயங்களெல்லாம் அவர் ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காரு. அதை மக்கள் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ நம்ம ஒரு விஷயத்துக்கு வருவோம். இவர் இவ்வளவு ஆற்றல் மிக்கவராக இருந்தார்னா இவர் எளிய குடும்பத்தை சேர்ந்தவர் தான். பெருசாக இவர் பணக்காரராகவோ மற்றதாவோ இல்லை. ஆனால் உலகம் புகழும் அளவுக்கு இவர் வந்திருக்கிறார். அது காரணம் என்ன? இவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு ஆச்சரியமான சம்பவம். இது என்னது அப்படின்னா, ஹிட்லர் உலகத்தையே ஆளணும்னு நினைக்கிற போது அவர் எடுத்த முடிவு என்னன்னா, எல்லா நாட்டையும் தன்னுடைய ஆளுமைக்கு கீழ் கொண்டு வரணும்னு முடிவெடுக்கிறார். அதில் குறிப்பாக யூதர்கள் மீது அவருக்கு கடுமையான கோபம் இருக்குது. அந்த கோபத்தின் காரணமாக யூதர்களையெல்லாம் அழிச்சிடணுங்கிற எண்ணத்தோட செயல்பட்டார். அதுவும் குறிப்பாக சிண்ட்லர்ஸ் லிஸ்ட் அப்படின்னு ஒரு படம், ஸ்டீவன் ஸ்பீல்பெர்க்கோட படம். அது 4 ஹவர்ஸ் ஓடக்கூடியது. அது கூட நீங்கள் இந்தியனில் படத்தில் பார்த்தீங்கன்னா கமல் அந்த வார்த்தையை சொல்லுவார் போகிற போக்கில். அவங்க ஊர்மிளா வடேகர்கிட்ட சொல்லுவார், போ சிண்ட்லர்ஸ் லிஸ்ட் பார் அப்படிம்பார். இந்த படம் madurai யில் கூட வந்துச்சுங்க, ஆனால் சரியாக போகல. இது பிளாக் அண்ட் ஒயிட்டு முக்கியமான ஒரு காரணம். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஸ்டீவன் ஸ்பீல்பெர்க் ஜுராசிக் பார்க் எடுத்துட்டு இதை எடுத்துட்டார். அதனால் அதை பார்த்த ஆட்கள் இதை போய் பார்த்துட்டு பேசாம வந்துட்டாங்க. வேற ஒன்றும் இல்லை, ஹிட்லருடைய யுத்த மந்திரி பேர் ஷிண்ட்லர். அந்த ஷிண்ட்லர் என்ன ஆகுன்னா, அவர் வச்சிருந்த பட்டியல் படி தான் ஆட்களை கொன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஆட்கள் கொல்லப்பட்டாங்க. இதில் ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கொடூரமான மந்திரியை நடித்தவர் யார் தெரியுங்களா? அவர் தான் காந்தியாக நடித்தவர். அதான் ஆச்சரியம். அந்த ரிச்சர்ட் அட்டன்பரோடைய காந்தி வந்துச்சு இல்லையா, அந்த காந்தி படத்தில் காந்தியாக நடித்தவர் தான் இதில் அந்த கொடூரமான வில்லனாக நடிச்சிருக்காரு. சரி, இது நான் ஒரு ஞாபகத்துக்காக சொன்னேன். இப்போ இப்படி யூதர்களை எல்லாம் அழிக்கணும்னு நினைக்கிற போது அழிச்சுக்கிட்டே வர்றார். அப்போ சில அதிகாரிகள் நியமிக்கப்படுறாங்க. அவங்களுடைய வேலையை என்ன தெரியுங்களா? சிறுவர்களையெல்லாம் கொன்று போடணும். அதாவது யூத சிறுவர்களையெல்லாம் கொன்று போடணும். அப்போ அதே மாதிரியான ஒரு சூழலில் நம்முடைய கதாநாயகன் டேனியல் கானமன் ஒரு நாள் தன்னுடைய நண்பர் வீட்டுக்கு போயிட்டு சாலையில் வர்றார், நடந்து வர்றார். மாலை நேரம், இருள் சூழ்ந்த நேரம். அப்படி அவர் வந்தபோது எதிர்த்தாப்புல அந்த ஜெர்மனிய சிப்பாயை துப்பாக்கியோட பார்த்துட்டார். இவருக்கு ஒரு நிமிஷம் உயிரே போயிடுச்சு. அநேகமாக நம்ம கொல்லப்படுவோம் அப்படிங்கிறத அவர் நினச்சிட்டார். ஓடுனாலும் சுற்றுவாங்க, ஓட முடியல. அப்போ அப்படியே நிற்கிறார், அசையாம பயத்தோடு உறைஞ்சு போய் நிற்கிறார்.
அந்த இராணுவ வீரர் வர்றாரு துப்பாக்கியோட. வந்தவர் இவர்கிட்ட வந்து இவரை பார்க்குறார். பார்த்துட்டு தான் பையிலிருந்து ஒரு படத்தை எடுத்து காமிச்சு, என் மகனுடைய முகம் போலவே உன்னுடைய முகம் இருக்குது, எனக்கு உன்னை கொல்ல விருப்பம் இல்லை, நீ ஓடிடு, தப்பிச்சு போயிரு சொல்லிட்டு கொஞ்சம் பணமும் கொடுத்து தப்பிச்சு போக வைக்கிறார். அப்படி தப்பிச்சு போனவர் தாங்க நம்முடைய கதாநாயகனாகிய டேனியல் கானமன். விஷயத்தை கேட்ட உடனே நமக்கு ஒரு ஆச்சரியம் ஏற்படுது. நான் முதல்ல இந்த பேச்சினுடைய முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, காலம் சில விஷயங்களுக்காக சிலரை தேர்ந்தெடுக்கிறது, சிலரை வாழ வைக்கிறது, சிலருக்கு வாய்ப்பு கொடுக்கிறது. அப்படி வாழ வைக்கிற வாய்ப்பு கிடைக்கிற மனிதர்கள் சாதித்து காட்டுகிறார்கள். 2002ஆம் ஆண்டில் பொருளாதாரத்திற்காக டேனியல் கானமன் நோபல் பரிசு பெற்றார் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையில் நடந்த அந்த அதிர்ச்சியான சம்பவத்தை நினைத்து பார்க்கிறோம். நாம கூட சொல்லுவோம் இல்லையா, எனக்கு மட்டும் அப்படியான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்தா, இப்படியான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்தா, இப்படி ஒரு இது வந்திருந்தா அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். வாய்ப்புகள் கிடைச்சிக்கிட்டே தாங்க இருக்குது. ஆனால் அந்த கிடைத்த வாய்ப்பை அது நூலாக இருந்தாலும் கூட அதை பற்றி கொள்ளுகிற தன்மையும் அந்த பற்றி கொள்ளுகிற வேகமும் நம்மை உயர்த்தி காட்டும். இவருடைய தியரிப்படியே பார்த்தா எதை விரைவாக முடிவெடுக்க வேண்டும், எதை நிதானமாக முடிவெடுக்க வேண்டும் என்பதை நாம் முடிவெடுத்து கொண்டால் நாம் வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயித்து காட்டலாம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.